iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சகோதரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய ஆனந்தையா அவர்கள் சித்திரையா இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கா நவ பாசனங்களை மிகவும் நுட்பமாய் அழகாய் கையாளக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அது மட்டும் இல்லைங்க, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை இனம் கண்டறிந்து ஒவ்வொரு மூலிகையிலும் என்னென்ன நோய்களை குணமாக்கும், அது எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை மக்களுக்கு எளிய வரையில், அதை எளிய விதமாக புரியும் வகையில் பார்த்தீங்கன்னாக்க சொல்லிட்டு வராரு. இவருடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, தேவைப்படுபவர்கள் இவரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இவர் படித்த பட்டதாரி மருத்துவர்களை வைத்துக்கொண்டு அவர்களின் ஆலோசனைப்படி நிறைய மக்களுக்கு நல்ல நல்ல மாதிரியான மருந்துகளை அவர்கள் ஆலோசனைப்படி கொடுத்து கொண்டு வருகிறார். இன்னைக்கு ஐயா கிட்ட ஜென்ரலாக ஒரு கொஸ்டின் கேட்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே நம்ம பல் விளக்குற பழக்கம் இருக்குது.
வணக்கங்க. ஆமாம்
அந்த காலத்தில் பல் விளக்கணும்னா வேப்பங்குச்சி, ஆலாங்குச்சி, பூலாங்குச்சி இது மாதிரிலாம் பல் விளக்குவாங்க.
ஆமாம்
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க குளிர் காஞ்சிட்டே இருப்பாங்க, அடுப்பு கறி இருக்கும், அந்த அடுப்பு கறியில் பல் விளக்குவாங்க.
ஆமாம்
இல்லைன்னா உப்பு மஞ்சத்தூளில் வச்சு பல் விளக்குவாங்க.
வச்சு விளக்குவாங்க.
இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பல் விளக்குனது உண்டு.
ஆமாம் ஆமாம்.
இல்லைனாக்க நாயுருவியை வேர் எடுத்து பல் விளக்குவாங்க.
வேறு
இப்படியெல்லாம் பல் விளக்கிருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இதில் பல் விளக்கக்கூடாது, அதில் பல் விளக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவீனமாக தான் பேஸ்ட்டுகளெல்லாம் நிறைய வந்தது.
என்னென்னமோ வந்துருச்சு.
ஆனால் அன்னைக்கு பல் விளக்குற வைக்க பல் விளக்குற போது நாக்கில் வச்ச உடனே பல்லு பட்ட உடனே உமிழ்நீராக சுரக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இந்த உமிழ்நீர் வந்து ஒரு அமிர்தமான நீர்.
கண்டிப்பாக
ஆனால் இன்னைக்கு இருக்கிற இந்த பல் பொடிகளோ இல்லை பேஸ்ட்டுகளோ பல் விளக்கும் போது ஒரு துளி அளவும் உள்ள இருந்து நாக்குல இருந்து அந்த உமிழ்நீரே வர்றதில்லை.
வர்றதில்லை. கண்டிப்பாக
இதனாலேயே பெரிய வியாதிகள் வருதுன்னு சொல்லலாம். ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க.
முற்றிலும் ஆமாம் ஆமாம்,
காலையில் எழுந்த உடனே அந்த அமிர்த நீர் சுரந்தாதானே அன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது சுரக்கிறதே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நாம யாரையும் குறை சொல்ல வேண்டாம். இப்போ நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இன்னைக்கு நம்ம முன்ன காலத்துல பயன்படுத்தின மாதிரி ஏதாவது மூலிகைகள் இருக்கா? அந்த மூலிகைகளை எப்படி பயன்படுத்தினா அமிர்த நீர் சுரக்கும்? அந்த உயிர் நீர், உயிர் நீர்னு சொல்லுவாங்க உமிழ் நீரை.
உமிழ்நீர். ஆமாம், உமிழ்நீர் உயிர்நீர்.
அந்த உயிர் நீர் சுரக்கும். சுரந்து பல் சார்ந்த பிரச்சனைகள் வராம ஒரு சொல்ல போனாக்க ஒரு பல் மருத்துவர் மாதிரி செயல்படுற ஒரு அருமையான மருத்துவம் சொல்லுங்களேன்.
சுலபமாக நம்மளை சுற்றி இருக்கிற பொருள்லேயே அந்த இது இயற்கையாக நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம்.
இருக்கு,
ஆனால் அதை பற்றி புரிதல் இல்லாமல் தான்.
புரிதல் இல்லை.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி உமிழ்நீர் சுரக்கலை. எல்லாரும் இயற்கை வைத்தியத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற பொருளை நல்லா மென்று மென்று சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
உமிழ்நீர் சுரந்தா தானே மெல்றதுக்கு.
மெல்றதுக்கு. ஆ
ஏன்னா மென்னா உமிழ்நீர் சுரக்கணும்.
ம்
உமிழ்நீர் சுரந்து மென்னோம் அப்படின்னா வாய்க்குள்ளே நம்ம போட்ட பொருள் ஒரு நாலு தடவை பத்து தடவை கொல கொல நாலு உடனே முழுங்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
கொல கொல கொலன்னு ஆகி. ஆமாம்,
உமிழ்நீரே சுரக்கலை அப்படின்னா நம்ம ஒரு தோசையோ என்னமோ வாயில் வச்சு மென்னுக்கிட்டே இருந்தோம்னா அதுவும் சேர்ந்து ட்ரை ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ என்ன செய்கிறோம், சாம்பார் சட்னியோட ஒரு குழப்பு குழப்பி இங்கேயே குழச்சி வாய்க்குள்ளே போட்டு முழுங்கிடும்.
கண்டிப்பாக லொடக்கன்னு முழுங்கிடுறோம்.
அதுதான் இன்றைக்கி எல்லாரும் செய்கிற வேலை.
சரிங்கய்யா.
அதுக்கு முக்கியமான காரணம் அவங்கள சொல்லி பிரச்சனை இல்லை, உமிழ்நீர் சுரந்தா மென்று தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் அமைப்பு அப்படி தான், சாப்பிட்றத வந்து மென்று தான் சாப்பிடுவோம். அதுக்கு தான் பல்லு இருக்குது, வாய் இருக்குது.
ம் ம்
ஆனால் மெல்றதுக்கு உமிழ்நீர் இல்லையே, சப்போர்ட்டு கரைக்கிறதுக்கு அங்கே பொருள் இருக்கணும்ல.
கண்டிப்பாக. ஆமாம்,
அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அற்புதமான பல்பொடி போடுறோம்யா. அது என்னென்ன பொருளில் போடுறோங்கிறத நம்ம எல்லாருக்குமே எல்லாருக்குமே காமிக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கய்யா.
அதில் வந்து முதல் பொருள் கடுக்காய்யா.
நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் கடுக்காய். அதாவது ஒரு தாய்க்கு நிகரான இன்னொரு மூலிகை இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கடுக்காயை சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலில் உரைச்சி காலை கா குழந்தைக்கு தண்ணி ஊற்றின உடனே உரைச்சி அது தாய்ப்பாலில் குழப்பி நாக்கில் தடவி சப்பி உள்ளே முழுங்க சொல்லுவாங்க.
ஆமாம்
அப்படிப்பட்ட ஒரு அமிர்தம் இந்த கடுக்காய். சரிங்க, இந்த கடுக்காய் என்ன பண்ணுய்யா?
ஐயா, இந்த கடுக்காயை வந்து நம்ம இந்த பல்பொடியில் எப்படி சேர்க்குறோம் அப்படின்னா, இதை வந்து ஒன்றை எடுத்து சுத்தியல் வச்சு தட்டி உடச்சிட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுத்து இந்த மேல் தோல் மட்டும்தான் உபயோகப்படுத்தணும்.
எதை எடுத்துடணும். ம்
அதுதான் அற்புதமான மருந்து. இது வந்து அமிர்தத்துக்கு நிகரான பொருள். சித் இது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது ஒரு துளி பூமியில் விழுந்ததில் இந்த கடுக்காய் மரம் வளர்ந்ததாக தான் சித்தர்கள் சொல்கிறாங்க.
ம்
கடுக்காய் உற்பத்திங்கிற புக்லேயே அவங்க அப்படி தான் எழுதியிருக்கிறாங்க.
எழுதியிருக்காங்க.
ஆமாம். இதுக்கு அடுத்தது வந்து படிகாரம்.
படிகாரம். ம்
இந்த படிகாரம் வந்து பல்லுல இருந்து வர்ற ரத்தத்தை வந்து உடனே நிப்பாட்டும்.
ம்
பல்லுலன்னு இல்லை, உடம்புல எங்கே ப்ளீடிங் இருந்தாலும் அந்த இது வந்து உடனே நிப்பாட்டும் இந்த படிகாரம்.
நல்லா நிப்பாட்டும்.
இதுக்கு அடுத்து வந்து காசி கட்டி.
இது காசு கட்டி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுக்கு அற்புதமான ஒரு மூலிகை
ஆமாம், இது வந்து பாக்க கேரளாவில் வேக வச்ச தண்ணி, அந்த வெந்து பாக்கை வந்து எடுத்து காய போட்டுட்டு கீழே இருக்கிற செட்டில் ஆகிற தண்ணியை அப்படியே வெயிலில் காய வச்சுருவாங்க. அந்த உறைஞ்ச தண்ணி தான் இது. வந்து பல்பொடியில் போட்டோம் அப்படின்னா துவர்ப்பு இருக்கிறனால பல்ல இருக்கும். அதிகமான உதிரப்போக்கு போகிற பெண்கள் வந்து இந்த கடுக்கா பொடியை ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து மோர்லேயோ தண்ணியிலையோ நீராகாரத்திலேயோ கரைச்சி குடித்தாங்க அப்படின்னா ஒரே நாளில் அது அதிக உதிரப்போக்கு நிற்கும்.
நிற்கும். சரிங்கய்யா.
இதுக்கு அடுத்தது இது கருவேலம் பட்டை பொடி.
இது கருவேலம்பட்டை பொடி.
நாட்டு கருவேலைன்னு சொல்லுவாங்க. குளங்களில் பூராமே கவர்மெண்ட்லேருந்தே முந்தி நிறைய வளர்த்தாங்க. இப்போ வந்து ரோட்டு ஓரத்தில் நிறைய பிரைவேட் இடங்களில் பூராமே வளர்க்குறாங்க.
வழக்கம்
அங்கேருந்து அந்த பட்டையாகவே எடுத்து வந்துடுது. நம்ம அரைச்சிட்டதுனால பொடியை காமிக்கிறோம்னா பட்டையை காமிக்கலாம்.
பொடியை காமி இல்லை பட்டை காமிக்கலாம்.
சிகப்பு நிறமாக இருக்கும் பட்டை.
அந்த காலத்துலலாம் சாராயத்துக்கு இந்த ப பட்டையை எல்லாம் வெட்டி வெட்டி, ஆமாம் ஆமாம் வெட்டி வெட்டி அதுக்கு நிறைய அழிச்சிட்டாங்க.
ஆமாம், துவர்ப்பு, அதிகமான துவர்ப்பு. ஆமாய்யா ஆமாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால்
இதுக்கு அடுத்து கிராம்பு.
கிராம்பு.
இது எல்லாருமே வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற பொருள் தான்.
இது சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் கிராம்பு.
இந்த கிராம்பு. இதுக்கு அடுத்தது சுக்கு.
அதாவது சுக்குக்கு மிஞ்சின மருந்தே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இதில் பார்த்தீங்கன்னா செலினியம் அப்படின்ற ஒரு அருமையான மருந்து இருக்குது. அதை பிரித்து எடுக்கலாம். அவ்வளோ அற்புதமான மருந்து இது. இது எப்படியா சுத்தம் பண்ணுவீங்க?
இதை வந்து சுண்ணாம்பு சுண்ணாம்பு தீ நீரில் போட்டு ஒரு நாள் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வெயிலில் காய போட்டுட்டு இது மேலே ஃபுல்லாக இருக்கிற தோலை பூரா சுரண்டிடுவோம்.
நீரில் போட்டு ம்
இதுதான் சுக்கு சுத்தி.
ஓகே
படிகாரத்தை வந்து பவுட்ரு பண்ணி இரும்பு சட்டியில் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம்.
ம் ம்
அது வந்து படிகார சுத்தி. கடுக்காயை தட்டி உள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு அரிசி கழுவுற தண்ணியில் ஊற போட்டு ஒரு மணி நேரம் கழித்து காய போட்டால் கடுக்காய் சுத்தி.
ம்
கருவளை மொட்டைக்கு சுத்தி தேவையில்லை. கிராம்பில் வந்து மேலே இருக்கிற மொட்டை வந்து நீக்கிடணும்.
நீக்கணும்.
காசி கட்டிக்கும் சுத்தி தேவையில்லை. ஏன்னா அதெல்லாம் வெந்து தண்ணியாகி அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகுறதுனால அதுக்கு சுத்தி தேவையில்லை. இது ஆறு பொருளையும் சுத்தி பண்ணி சம அளவு பவுட்ரு பண்ணி சேர்த்து இதை வந்து பல்பொடியாக நம்ம வந்து உபயோகிக்கிறோம். இந்த பல்பொடி தேய்க்கும் போது வாயில் உமிழ்நீர் தேய்ச்ச உடனே அப்படியே குனிஞ்சி சொறு சொறு சொறுன்னு வாயிலிருந்து தண்ணியாக ஊற்றும்.
பல் தண்ணியாக ஊற்றும். இதுக்கு பேரே வந்து அமிர்த கலசன்னு வச்சிருக்காரு பாருங்க. இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது என்ன செய்யும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு பல்பொடி இது. வந்து உங்களுக்கு நூறு இரநூறு முந்நூறு நானூறுலாம் கிடையாது. சுத்தமான ஒரு விலைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூலிகை எல்லாமே காமிச்சிட்டாரு. இதுதான் மூலிகை, இது சமளவு எடுக்கணும், அரைச்சி நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பல்பொடி. காலையிலே எழுந்த உடனே இந்த பல்பொடியில் நீங்கள் பல் விளக்குனீங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருள்கள் எல்லாமே செரிமானமாகும்
செரிமானமாகவும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஒரே நாளில் தெரியும் அவங்க வந்து இன்றைக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறோமே என்னைக்கை விட அப்படிங்கிறது வந்து ஒரு முப்பது நாளில் ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உணர்வாங்க.
தெரியும், உணர்வாங்க.
ஆமாம், பல் ஆடுறது எல்லாமே ஒரு பதினஞ்சு நாளில் நின்றோம்.
ம்
லேசாக எனக்கு ஒரு பல் கொட கொடன்னு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இருக்கு.
சொல்லப்போனால் இந்த அமிர்த கலசம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பல் மருத்துவர்னு சொல்லலாம்.
ஆமாம்
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் பல்லை வந்து பாதுகாத்துக்கும், பல் சார்ந்த எந்த வியாதிகளும் வராமல் பார்த்துக்கும், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தி கொடுக்கும் இல்லைங்க ஐயா?
ஆமாம்
ஐயா, இந்த பல்பொடியை பயன்படுத்துவதனால உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன ஐயா?
ஐயா, இந்த பல்பொடி வந்து இப்போ ரெண்டு வயசுலேருந்து பிள்ளைங்க வந்து பல்லு முளைக்க ஆரம்பிச்சிடும், பல் தேய்ப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து இந்த பல்பொடியை வாங்கி அவங்கக்கிட்ட பல் துலக்க சொன்னோம்னா அவங்களுடைய டைஜஷன் செக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
இன்றைக்கி சின்ன குழந்தைகளுக்கே காலையில் மலம் ஒழுங்காக போகிறதில்ல. இந்த பல்பொடியை வச்சு தேய்ச்சாங்கனாலே ஒழுங்காக மலம் போகும்.
ம்
நிறையா குழந்தைகள் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல. இந்த பல்பொடி வச்சு தேய்ச்சாங்கன்னா ஒழுங்காக சாப்பிடுவாங்க. அவங்க உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் ஸ்கூலுக்கு எந்திரிக்க மாட்டாங்க, போக மாட்டேன்னு அடம்பிடிப்பாங்க. அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. பல் ஆடுற பல் இறுகி நின்றும். பல்லில் எந்த பூச்சியும் வராமல் கிராம்பும் சுக்கும் அதை பாதுகாக்கும்.
உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடு கம்ப்ளீட்டாக ஜீரணமாகும். அதில் இருக்கிற சத்து பூராமே நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதனால் இந்த பல்பொடி வச்சு தேய்க்கிறத வந்து தேய்ச்சவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும்.
தெரியும்.
ஆமாம்.
நேயர்களே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப அதாவது பயன்படுத்துகிற பல்பொடிகள் இல்லை பேஸ்ட்டுகள் எதுவாக இருந்தாலும் சரி, நான் என்னன்றேன்னா அதையும் நீங்கள் பயன்படுத்துங்க. ஆனால் இந்த ஒரு முறை இந்த பல்பொடி காம்பினேஷன், அதாவது மூலிகை என்னென்னு சொல்லியிருப்பாங்க, இதை வாங்கி நீங்கள் அரைச்சி பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கா அதாவது உண்டாகும். ஏன் அப்படின்னா முதல்ல நீங்கள் நல்ல தரமான ஒரு மூலிகையால் உங்களுடைய உடலை சுத்தம் பண்ணும்போது, பல்லையும் சுத்தம் பண்ணும்போது, உமிழ்நீர் நல்லா ஊறும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும் வரவே வராது. பல்லு சேர்ந்திருக்கக்கூடிய கழிவுகள், அழுக்குகள், கிருமிகள் எல்லாமே வெளியேறும். பல் ஆட்டங்காடுறது, சொத்தை பல், அதுக்கப்புறம் பல்ல சீல் வடிகிறது, ரத்தம் வடைகிறது, பல் ஈறு வீக்கம், இது போன்ற உள்ள பிரச்சனை எல்லாமே குணமாகும். தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி இயற்கையான பொருளை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்க. ஐயாவை தொடர்பு கொள்ளணும்னாக்கா ஐயாவுடைய நம்பர் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.